ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாராந்திர காய்கறி பட்டியல், சரியா? Weekly vegetable list வந்து நான் இந்த வீடியோவில் வந்து காட்ட போகிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ மண்டேலேருந்து பார்க்கலாம். திங்கட்கிழமை வந்து நம்ம என்னென்ன காய்கறிகள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய், பீர்க்கங்காய், பசலைக்கீரை, இதை மூணையுமே வச்சு வந்து நம்ம அந்த டே ஃபுல்லாகவே நம்ம வந்து உணவு வந்து தயாரிக்கலாம். நெக்ஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை வந்து பூசணிக்காய், சுரைக்காய், முட்டைகோஸ், இதை வச்சு நம்ம வந்து பூசணிக்காய் சாம்பார் வைக்கலாம், சுரைக்காய் சாம்பார் வைக்கலாம், இல்லை பூசணிக்காய் கூட்டு வைக்கலாம், முட்டைகோசு பொரியல் வைக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வச்சுக்கலாம். புதன்கிழமை வந்து புடலங்காய், வெண்டைக்காய், கீரை வகைகள், ஓகேவா? இதில் வந்து நீங்கள் சாம்பார் காய்கறி, வெண்டைக்காயில் வந்து நீங்கள் புளிக்குழம்பு வச்சுக்கலாம், காரக்குழம்பு வச்சுக்கலாம், புடலங்காய் கூட்டு வச்சுக்கலாம், கீரையில் கூட்டும் வச்சுக்கலாம், இல்லை புடலங்காயில் பொரியலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம லிஸ்ட்டு வந்து நம்ம இருக்கிற காய்கறி வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து வியாழக்கிழமைக்கு வந்து கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சின்ன வெங்காயம். அதாவது கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்குல வந்து நம்ம கூட்டு, பொரியல், குழம்பு இதெல்லாமே வச்சுக்கலாம். சின்ன வெங்காயத்தில் வந்து நம்ம இடித்து வச்சு சின்ன வெங்காயம் வந்து போட்டு காரக்குழம்பும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம் ரசம் கூட வச்சுக்கலாம். அடுத்து வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைக்கு வந்து குடமிளகாய், பீன்ஸ், கேரட். இதில் நீங்கள் கூட்டு, குழம்பு, காரக்குழம்பு, பொரியல் எது வேணால் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு சனிக்கிழமை. சனிக்கிழமைக்கு வந்து தக்காளி, உருளைக்கிழங்கு, முள்ளங்கி. தக்காளியில் வந்து தக்காளி சட்னி, தக்காளி தொக்கு, இல்லை நீங்கள் தக்காளி ஊறுகாய் அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். சாப்பாட்டுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை தக்காளி சாதம் கூட செஞ்சுக்கலாம். தக்காளி சாதத்துக்கு உருளைக்கிழங்கு பொரியல் அவ்வளோ அருமையாக இருக்கும். மார்னிங் டிஃபனுக்கு வந்து முள்ளங்கி சாம்பார் வந்து செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நமக்கு வந்து வீக்லி வீக்லி வந்து வெஜிடபிள்ஸ் வந்து மாற்றிட்டே இருந்தோம்னா டே பை டே வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் மாற்றணும். அப்போ தான் வந்து நமக்கு எல்லா வெஜிடபிளும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை சில பேர் வந்து நீங்கள் நான்வெஜ் வந்து எடுத்துப்பீங்க இல்லையா? ஸோ நான்வெஜ் எடுத்தீங்க அப்படின்னாலுமே வந்து நீங்கள் 3 வேளையுமே நான்வெஜ் சாப்பிட்றது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சரி, நான் வந்து வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து நான் சொல்லிக்கிறேன். இப்போது ஞாயிற்றுக்கிழமை வந்து பூக்கோஸ், அதாவது காலிஃப்ளவர், ப்ரக்கோலி, சுருள்கீரை, அதாவது அகத்திக்கீரை, ஜம்ஸ்டிக் லீஃப், எது எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரம்ஸ்டிக் லீஃப்னா முருங்கைக்கீரை, ஓகேவா? ஸோ இது வந்து நீங்கள் ப்ரக்கோலியில் வந்து நீங்கள் சூப் செஞ்சுக்கலாம், இல்லை வந்து காரக்குழம்பு வச்சுக்கலாம். காரக்குழம்பு வந்து ப்ரக்கோலியில் வச்சா அவ்வளோ அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிஸ்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.